குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
குருவே சரணம். சித்தர்களுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சி ஆன்மீக செல்வர்களுக்கும் சித்தர்கள் மீது பாசமும் பக்தியும் கொண்டவர்களுக்கும் சில விளக்கங்களை தருவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய சித்தர்கள் தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களால் அம்மா அம்மா என்று அழைக்கப்படக்கூடிய கும்பகோணத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மா சத்திரத்திலே இல்லற ஞானியாக அருள் ஒளி வீசி கொண்டிருக்கக்கூடிய தவஞானி இல்லற சித்தர், ஆசீவக சித்தர் என்று அழைக்கப்படக்கூடிய கண்ணன் அடிகளார் என்று சொல்லக்கூடிய அம்மா அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அம்மா என்று அன்பர்களால் அழைக்கப்படக்கூடியவர் நம்முடைய கண்ணன் அடிகளார் அவர்கள், இல்லற ஞானியர்கள். இந்த தேசமே சித்தர்களால் ஆட்கொள்ளப்பட்ட தேசம்தான் பாரத தேசம். உலகத்தினுடைய எல்லா மதத்தினுடைய தலைவர்களும் மதத்தினுடைய பெரியவர்களும் குருமகான்களும் பாரத நாட்டை நோக்கித்தான் வந்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் இந்த பூமியே சித்தர்களுடைய பூமி. இனிமேல் நடக்கக்கூடிய ஆட்சிகள் எல்லாமே சித்தர்களுடைய ஆட்சி என்றுதான் நம்பப்படுகிறது. ஏனென்றால் அனந்த கோடி அற்புதங்களை செய்த மகான்கள் ஞானிகள் எல்லாம் ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் ஜீவ சமாதி நிலையிலே இருந்து கொண்டு தவ வாழ்க்கையை செய்து கொண்டவர்கள், நிர்விகல்ப சமாதி நிலையில் திளைத்திருந்த சித்தர்கள் எல்லாம் இப்பொழுது இனிமேலும் நாம் மண்ணுக்கு அடியில் பூமிக்கு அடியில் தவம் செய்து கொண்டிருப்பது பயனில்லை, வெளியில் கிளம்ப வேண்டும். வெளி உலக உலகத்தில் வந்து ஏற்கனவே என்னென்ன அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி இந்த மக்களை நல்வழிப்படுத்தினோமோ அதற்கான நேரம் வந்துவிட்டது என்ற நிலையில் நிலையில்தான் இன்றைய தினம் மண் மூடி போயிருந்த பல மகான்களுடைய ஜீவ சமாதிகள் எல்லாம் திருக்கோயில்களாக உருவெடுத்து இன்றைய தினம் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு அருள் ஒளியை தந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அப்படி நம்முடைய கண்ணன் அடிகளார், அம்மா என்று அழைக்கப்படக்கூடிய கண்ணன் அடிகளார் பழனியில் கல்லூரியில் பேராசிரியராக இருந்து வேலை பார்த்தவர்கள்.
பல முறை டாக்டர் பட்டம், முனைவர் பட்டத்தை பெற்றவர்கள். இன்றைய தினம் பழனியில் இருக்கக்கூடிய எல்லா சித்தர்களுக்கும் எல்லா மகான்களுக்கும் தன்னுடைய வீட்டில் அன்னதானம் செய்து கொண்டிருந்தவர் நம்முடைய கண்ணன் அடிகளார் அவர்கள். கண்ணன் அடிகளார் அவர்கள் பழனியில் பழனியம்பதியில் கல்லூரியில் வேலை பார்த்த காலத்தில் அவ ஐயாவுடைய வீட்டுக்கு வராத மகான்களே கிடையாது. பாறைகளுக்கு இடையிடையில் ஒரு க ஒரு சின்ன துளைதான் இருக்கும். அதை அதன் வழியாக பார்த்தால் உள்ளே அந்த பாறைகளுக்கு இடு இடுக்கு வழியாக பார்த்தால் ஒரு தீபம் எரியும். அங்கு பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள் நிர்விகல்ப சமாதி நிலையில் தவம் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றவர் தான் நம்முடைய கண்ணன் அடிகளார் அவர்கள். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினவருக்கு வார்த்தை சொல்ல சற்குருவும் வாய்க்கும் பராபரமேன்னார் தாயுமானவர். ஆனால் ஒரு குருநாதர் கிடைக்க வேண்டும். அந்த குரு தரிசனங்கள் மூலமாக, ஆலயத்தினுடைய தரிசனங்கள் மூலமாகவும், தலங்க ஒவ்வொரு தலத்தினுடைய தரிசனம், மூர்த்தி தரிசனம், திருக்குளத்தில் நீராடுவது, இதன் மூலமாக கிடைக்கும். ஆனால் நம்முடைய கண்ணனடிகளாருக்கு கிடைத்த அனுபவம், இந்த தரிசனங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தாலும் இவருக்கு கிடைத்த அனுபவம், இந்த உலகத்தினுடைய நாயகியாக இருக்கக்கூடியவள் அன்னை பராசக்தி. அதற்கு மேலான சக்தி வேறு எதுவும் இல்லை. ஆதி பராசக்தி என்றுதான் நாம் அழைக்க முடியும், வேறு எதுவும் இல்லை. அந்த ஒரு குருநாதர் மனித சரீரத்தில் வந்து உபதேசம் செய்யாமல் தன்னுடைய மிகவும் பிரியமான ஒரு குழந்தையாக கண்ணன் அடிகளாரை ஏற்றுக்கொண்டு அன்னை பராசக்தியே வந்து உபதேசம் தந்து, நான் வேறு நீ வேறு என்பது இல்லை, நானும் நீயும் ஒன்றுதான் என்று உபதேசம் பெற்ற ஒரு மிகப்பெரிய அருளாளர் என்றால் அம்மா என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய கண்ணன் அடிகளாரை ஒருவரைத்தான் சாரும். அப்படி இது நமக்கெல்லாம் அவர்களை அம்மா அவர்களை தரிசனம் செய்வதற்கு ஒரு பாக்கியம். தன்னுடைய அம்சமான அம்மா என்று அழைக்கக்கூடிய கண்ணன் அடிகளார் இடத்துல என்னை சேர்த்தார்கள். இப்ப நான் வேற எங்கேயும் போறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஐயா அவரிடத்துல கேட்பேன். அடிகளார் நம்முடைய சக்தி பீடம் ஐயா அவர்களும் எங்களுடைய கோவிலுக்கு வந்து என்னிடத்துல சொல்லவே இல்லை. அந்த அம்பாளை மகா காளி, எட்டு கைகளுடன் இருக்கக்கூடிய மகா காளி எங்களுடைய கோவில் காளியம்மன், அதை பார்த்து பிரார்த்தனை பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துல வேப்ப இலையை பறிக்க சொல்லி ஐயா ஐயாவும் அம்மாவும் அங்க அந்த வேப்பலையை உதறி விட்டு அப்படியே அந்த கோவிலை சுற்றி வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டாங்க. உழைத்து பாடுபட்டு நிறைவேறாமல் இருந்த அந்த திருப்பணி அம்மா அவர்களும் அன்பு தாயார் அவர்களும் அந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னர் தான் திருப்பணி வேலை துவங்கி இப்பொழுது கும்பாபிஷேக தேதி வைக்கக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. இது அம்மாவினுடைய ஆசீர்வாதம். இவர்களால், நம்முடைய கண்ணன் அடிகளார் போன்ற சித்த புருஷர்களால் அஷ்டமா சித்திகளையும் செய்ய முடியும். லகிமா, மணிமா இதெல்லாம் விளக்கமா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இறைவன் செய்யக்கூடிய அத்துணை காரியங்களையும் மகான்கள் நினைத்தால் செய்ய முடியும். கடந்த ஞானிகள் நம்முடைய கண்ணன் அடிகளார் போன்ற அம்மா அவர்கள், இவர்களை போன்ற கடந்த நிலை கடந்த ஞானிகள், பஞ்சபூதங்களிலும் இவர்கள் ஐக்கியமானவர்கள். இப்படிப்பட்ட மகான்களுடைய ஆசீர்வாதம், அந்த நயன தீட்சை கண் பார்வை நமக்கு பட்டாலே எத்தனையோ ஜென்மங்களில் எடுத்திருக்கக்கூடிய கர்ம வினைகள் அந்த க்ஷணப்பொழுதில், அந்த நொடி பொழுதில் நீங்கிவிடும் என்பது சித்தர்களுடைய வாக்கு. அம்மா அவர்களுடைய வாழ்க்கையில அன்னை பராசக்தியே குருவாக வந்து ஆசீர்வாதம் தீட்சை கொடுத்தது என்பது எனக்கு தெரிந்து பராசக்தியினுடைய தீட்சை கிடைத்த ஒரு பெருமகனார், அவதார புருஷர் என்றால் நம்முடைய கண்ணன் அடிகளார் அவர்களை சாரும். ஐம்பது வருடங்கள் அறுபது வருடங்கள் அஸ்திவாரம் போட்டு கும்பாபிஷேக வேலைகள் தொடராமல் மண்மூடி கிடக்கக்கூடிய பல கோவில்களுக்கு சென்று நம்முடைய அடிகளார் அவர்கள், அம்மா அவர்கள் சென்று பராசக்தியை பிரார்த்தனை செய்து வந்ததுக்கு பின்னர் அடுத்த சில மாதங்களிலேயே அந்த திருக்கோயில்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் நூற்றுக்கு நூறு சர்வேஸ்வரன் ஆதி சத பராசக்தியின் மேல் சத்தியமிட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நடந்த சம்பவம், கற்பனையோ கட்டுக்கதையோ அல்ல. ஏனென்றால் தமிழ் சமுதாயம் சில போலிகளை கண்டு ஏமாந்து போய் விடுகிறது. அந்த பாதிப்பிலெல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நேரடியான பராசக்தியினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய நம்முடைய அம்மா அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் இப்பொழுது உங்களிடத்தில் சொல்லுகிறேன். அந்த வேப்பிலைகளை கொத்து கொத்தாக அந்த காம்பிலிருந்து உருவி அந்த தட்டிலே சென்ற போட்டதற்கு பின்னர் பராசக்தியை அம்மா அவர்கள் பிரார்த்தனை செய்ய அந்த வேப்பிலைகள் ஒவ்வொன்றும் சுருள் சுருளாக சுருண்டு ஒட்டு மொத்தமாக ஒரு உருவத்தை எடுத்தது. ஒட்டு மொத்தமாக ஒரு உருவத்தை எடுத்தது. அது பார்ப்பதற்கு எப்படி இருக்குதுன்னா, பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பூஜை செய்யும் போது சால கிராமம் வைத்திருப்பார்கள். பெருமாள் கோயில்களிலும் சால கிராமம் உண்டு. அந்த சால கிராமம் எப்படி இருக்கிறதோ அந்த அமைப்பில் அந்த ஒரு கொத்தாக இருந்த வேப்பிலை சுருண்டு ஒரே ஒரு உருவத்தை கொண்டது. அப்பொழுது அந்த ஆதி சக்தி தன்னுடைய மகனான நம்முடைய கண்ணன் அடிகளாரிடத்துல, நான் நீ ஒரு எனக்கு ஒரு உருவத்தை கேட்டாய் அல்லவா, அந்த உருவத்தை தந்திருக்கிறேன், இந்த உருவத்தை வைத்து என்னை நீ பூஜை செய் என்று உத்தரவு தந்தது. அதுக்கு பின்னால ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால இதையெல்லாம் இந்த செய்திகளை எல்லாம் யார் எழுதியிருக்கிறார்கள் என்றால், மனிதனும் தெய்வமாகலாம் என்ற நூலை அடிகளாருடைய அன்பு துணைவியார் மகாலட்சுமி அம்மையார் அம்மா அவர்கள் தன்னுடைய அனுபவமாக எழுதியிருக்கிறார்கள். என்னவென்றால், அம்மா அவர்கள் அந்த சொம்பில் பால் எடுத்துக்கொண்டு அபிஷேகத்துக்கு சென்ற போது அங்கு ஒரு மிகப்பெரிய கருணாகம், மிக நீளமான ஒரு கருணாகம் அந்த சுயம்புவை சுற்றி கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு இரண்டு அடி இரண்டரை அடி உயரத்திற்கு மிக நீளமான கருணாகம் படம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அது மாதிரி காட்சி இருந்ததுன்னா பால் அபிஷேகம் செய்வதற்கு இப்ப நான் போவேனா, என் சம்சாரம் போகுமா? பாலாவது ஒன்னாவது முதல்ல பாம்பு அடிச்சு கொள்ளுங்கன்னு தான் அந்த நினப்பு தான் நம்ம சாதாரண மனிதர்களுக்கு வரும். அப்போ நம்முடைய மகாலட்சுமி தாயார் அந்த உணர்ச்சி வசப்பட்டு கையில் இருக்கக்கூடிய செம்பில் இருக்கக்கூடிய அந்த பால் அப்படியே இருக்குது. அம்மா அம்மா, சக்தி தாய் பராசக்தி கருணாகம் உருவத்துல இங்க வந்திருக்குது, அம்மா அம்மான்னு வாய் விட்டு கதறாங்க. அப்போ சொன்ன உடனே அந்த கருணாகம் மிக பிரம்மாண்டமான ஒரு நீளமான கருணாகம் அந்த வடிவத்துல பராசக்தி வந்தது. தன்னுடைய வாயை திறந்து உஷ் உஷ் உஷ்னு பல முறை அந்த காற்றை ஊதியது. கையில் இருக்கக்கூடிய சொம்புல பால் அம்மா வச்சிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய கண்ணன் அடிகள் அவர்கள். அப்பொழுது தன்னுடைய வாயை திறந்து அந்த சுயம்புவாக உருவெடுத்த அந்த சால கிராமம் போன்ற இருக்கக்கூடிய ஆதி பராசக்தியினுடைய அருவுருவ திருமேனி இருக்குல்ல, அதில் அப்படி வாயை திறந்து பால் அபிஷேகம் பண்ணிய அற்புதம் இந்த மண்ணில் இந்த வீட்டில் அம்மா அவருடைய இல்லத்திலே நடந்தது. நாகரூபத்தில் அபிஷேகம் சென்ற சென்ற காட்சியை பார்த்தவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு பர்வதமலையில் ராஜராஜேஸ்வரி தாய்க்கு சித்தர்கள் எல்லாம் நாக வடிவத்திலே வந்து பால் அபிஷேகம் பண்ண காட்சியை பல ஆண்டுகளுக்கு முன்பாக வரை பார்த்திருக்கிறார்கள்.
இன்றைய தினம் பர்வதமலையில் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அங்கு செல்கிறார்கள். சித்தர்களுடைய நடமாட்டத்திற்கு அங்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கிறது. நாக வடிவத்திலே தான் அந்த இரவு இரண்டு மணி நேரத்தில் பல ராஜ நாகங்கள் அங்கு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை பார்த்திருக்கிறார்கள். அதே நிலை பர்வதமலை சித்தர்கள் செய்த அதே காட்சியை, அதே நிலையை நம்முடைய கண்ணன் அடிகளார் அவர்கள் செய்திருக்கார்கள். இந்த நான் கொண்டு வந்திருக்கிற பாலை என்ன செய்வதென்று தாயார் கேட்டபோது அடிகளார் சொன்ன வார்த்தை, அந்த நாகம் அபிஷேகம் செய்த பாலை அப்படியே எடுத்து மரங்களுக்கும் செடிகளுக்கும் தெளித்து விட வேண்டும். நீ கொண்டு போன பாலை எடுத்து அந்த குடத்திலிருந்து சொம்பில் எடுத்து இப்பொழுது அபிஷேகம் செய். அந்த கருணாகம் அபிஷேகம் செய்த பால் நீல நிறமாக மாறியிருக்கும், கவனித்திருக்காயா என்று அடிகளார் பக்கத்தில் இருந்து கேட்கிறார்கள். ஆமாம், நீல நிறமாக இருக்கிறது என்று தாயார் சொல்கிறார்கள். அந்த பாலை மரங்களுக்கும் செடிகளுக்கும் ஊற்றி சென்று விடு. அன்னை பராசக்தி வேப்பிலையாக உருண்டு நா சால கிராமமாக வடிவத்தில் இருந்த அந்த சுயம்பு மூர்த்திக்கு அந்த பராசக்தியே கருணாக வடிவத்திலே இருந்து இன்றைய தினம் பாலபிஷேகத்தை செய்து போயிருக்கிறாங்க. அது மிக அம்மாவுக்கு மிகப்பெரிய ஆனந்தமான மயமான ஒரு சம்பவம் என்று சொல்லி அதை முடித்தார்கள். அந்த அற்புதத்தை நிகழ்த்தியவர்கள் நம்முடைய கண்ணன் அடிகளார். அவருடைய மகத்துவத்தை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. கும்பகோணத்திற்கு வந்து அம்மா சத்திரத்திலே இந்த குருமூர்த்தி நகர் என்ற அந்த பகுதிக்கு வந்து நம்முடைய அடிகளாரை வந்து சந்தித்தால் வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் அவருடைய கடைசி மூச்சு இருக்கின்ற காலம் வரை அம்மா அவர்கள் பராசக்தியினுடைய வடிவத்தில் உங்கள் வாழ்க்கையில் புகுந்து பல்வேறு விதமான அற்புதங்களை சொல்லி விளையாடுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக சத்தியமாக சொல்லிக் கொள்வதிலே மனம் அமைதிப்படுகிறேன் நண்பர்களே. அடுத்த அற்புதத்தை தொடர்ந்து பார்ப்போம்.